அன்பு உறவுகளே, அன்பு நண்பர்களே, அசிசியார் அருள் நிறை வளம் எண் 12, அலகையின் தாக்குதல்கள் கற்பிதம். பிரான்சிஸ் கிறிஸ்துவில் ஒரு புதிய படைப்பாக மெதுவாக மாற்றிய மாற்றங்களை பலர் அறிந்தனர். கவனித்தவர்கள் ஒருவன் தான் பிசாசு. ஒரு நாள் பிசாசு பிரான்சிஸின் மனதில் அசிசியில் ஒரு குறிப்பிட்ட கூணன் மற்றும் சிதைந்த பெண்ணை கொண்டு வந்தது. அவர் செய்யும் நன்மையை செய்வதை நிறுத்தாவிட்டால் அவளுடைய குறைபாட்டை அகற்றி பிரான்சிஸ் மீது திணிப்பதாக பிரான்சிஸை அலகை அச்சுறுத்தியது, பயமுறுத்தியது. ஆனால் பிரான்சிஸ் இந்த அச்சுறுத்தலுக்கு கவனம் செலுத்தவில்லை, பொறுப்பேற்கவில்லை. ஜபம், தனிமை மற்றும் இரக்கத்தின் செயல்கள் மூலம் கடவுளின் சித்தத்தை, திரு விருப்பத்தை, திரு திட்டத்தை தேடினார். பிரான்சிஸின் தோழர்கள் மற்றும் நண்பர்களும் அவரது மாற்றத்தை புரிந்து கொள்ளவில்லை. முன்னாள் உலகத்தில் பிரான்சிஸ் விரைவில் மங்கத் தொடங்கினார். அதற்கு முக்கியத்துவம் தரவில்லை. பல்வேறு மற்றும் பெரும்பாலான நுட்பமான வழிகளில் அவரது நண்பர்கள் அவரது மாற்றத்திலிருந்து அவரை தடுக்க முயன்றனர், தோல்வியுற்றனர். அவரது தந்தை பெர்னடோன் பிரான்சிஸின் மாற்றத்தை கடுமையாக எதிர்ப்பவர்களில் ஒருவராக இருந்தார். அவரது தந்தை ஒரு நல்ல மனிதர். ஆனால் அவர் தனது வணிகம் மூலம் சமூக அந்தஸ்தை பெறுவதற்கான அவரது லட்சியங்களில் கவனம் செலுத்தினார். பிரான்சிஸ் தனது தந்தையின் விருப்பங்களுக்கு, ஆசைகளுக்கு மாறாக வாழத் தொடங்கிய போது பூமிக்குரிய உலகத்திற்குரிய உடைமைகளை கைவிட தொடங்கிய போது, வெறுமையை அரவணைக்க துணிகின்ற போது அவரது தந்தை அதற்கு நிற்க மாட்டார். நிறை அருள் வளம். தீமை நம்மை பல மற்றும் பல்வேறு வழிகளில் தாக்குகிறது. சில நேரங்களில் இந்த தாக்குதல்கள் நேரடியானவை. எண்ணங்கள் அல்லது படங்கள் மூலம் அவர் நம்மை சோதிக்கவும் பயமுறுத்தவும் நம் மனதில் கொண்டு வருகிறார். மற்ற சமயங்களில் பிசாசு மற்றவர்கள் மூலமாகவும் நம் குடும்ப அங்கத்தினர்கள் மூலமாகவும் நம்மை தாக்குகிறான். பிரான்சிஸ் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்துவதன் மூலம் அவர் சோதிக்கப்படும் பயத்திற்கு அடிபணிய மறுப்பதன் மூலமும் தீயவரின் தாக்குதல்களை வென்றார். பயம் பெரும்பாலும் நம்மை முடக்குகிறது, ஏனெனில் அது நம்மை நாமே மாற்றுகிறது. இன்று நீங்கள் போராடும் எந்த ஆரோக்கியமற்ற அச்சங்களையும் பற்றி சிந்தியுங்கள். தூய பயம் என்பது கடவுளிடமிருந்து வந்த ஒரு பரிசு. இது கடவுளின் மீது அன்புடன் நம்மை விட்டு செல்கிறது. அவரிடமிருந்து நம்மை விலகிச் செல்லும் எதையும் செய்வதை நாம் பயப்படுகிறோம். ஆனால் ஆரோக்கியமற்ற பயங்கள் துன்புறுத்தலையும் துன்பத்தையும் தவிர்ப்பதற்காக கடவுளிடமிருந்து விலகிச் செல்வதற்கான சோதனைகளாகவும் உள்ளன. கடவுளின் மீதான இறைவேண்டலும் நம்பிக்கையும் ஆரோக்கியமற்ற பயத்தையும் பரிசுத்த பயத்தின் பரிசாக மாற்றுகிறது. இதுவே அருள் நிறை வளம் மற்றும் கடவுளின் சித்தத்தை நம்பிக்கை, மகிழ்ச்சி மற்றும் நம்பிக்கையுடன் தழுவ உங்களுக்கு உதவுகிறது. இதுவே நிறை அருள் வளம். இறைவேண்டல். புனித பிரான்சிஸே, கடவுள் நம்பிக்கை மற்றும் நம்பிக்கை மூலம் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து ஆரோக்கியமற்ற பயங்களையும் நீங்கள் வென்றீர்கள். பிசாசு உங்களை தடுக்க முயன்றான்.
ஆனால் நீங்கள் அவனுடைய பொய்களை கேட்கவில்லை. எனக்காக மன்றாடும். பயப்படுவதற்கான அனைத்து சோதனைகளையும் நான் புறக்கணிக்கலாம். அதற்கு பதிலாக பரிசுத்த பயத்தின் ஆவிக்குரிய பரிசை தழுவ முயலாம். இந்த பரிசு எனக்குள் மிகவும் ஆழமான நம்பிக்கையை ஏற்படுத்தட்டும். எந்த போராட்டமோ துன்பமோ அல்லது பொய்யும் கடவுளின் சித்தத்தை நிறைவேற்றுவதிலிருந்து என்னை தடுக்காது. புனித பிரான்சிஸே, எங்களுக்காக ஜெபியும். இயேசுவே, நான் உன்னை நம்புகிறேன்.